Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வருகிற விஸ்வாவசு ஆண்டு எப்படி இருக்கும், அதன் பலன்கள் எப்படி இருக்கும் என்று நாம் பார்க்கலாம். பொதுவாக தமிழ் வருஷத்தை எடுத்துக்கிட்டோம்னா அறுபது வருஷங்கள் அறுபது பேர் உண்டு. இப்போ குரோதி ஆண்டு நடக்கிறது. வருகிற ஆண்டு விஸ்வாவசு. விஸ்வாவசு என்றால் உலக நிறைவு என்று அர்த்தம். விஸ்வாவசு ஆண்டு அதன் பெயர். அதன் பிறகு ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு வெண்பா இருக்கும். அந்த வெண்பா படித்தாலே போதும், அந்த வருஷத்தோட மொத்த பலன் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரிஞ்சிடும். அதுபோல் இந்த வருஷத்துக்கு ஒரு வெண்பா உண்டு. அந்த வெண்பாவோட அர்த்தம் என்ன என்று நான் சொல்லுகிறேன். அதாவது பொதுவாக இந்த வருஷம் எப்படி இருக்கும்னா நன்றாக விளைச்சல் இருக்கும் என்று போட்டுள்ளது. விவசாயிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், விளைச்சல் நன்றாக இருக்கும் என்று போடப்பட்டுள்ளது. நல்ல மழை பொழியும். மழை என்ற என்பது அந்த பருவமழை, தென்மேற்கு பருவமழை இருக்காது. ஆரம்பத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆனால் அதன் பிறகு நல்ல மழை அடிக்கும். அதனால் மழைக்கு பஞ்சம் இல்லாமல் உலகமே நல்ல செழிப்பாக இருக்கும். அதன் பிறகு பார்த்தோமானால் தவங்கள் நடக்கும், தான தர்மங்கள் நடக்கும், யாகங்கள் நடக்கும், நிறைய நடக்கும். பகைவர்கள் கை ஓங்கி இருக்கும். இவையெல்லாம் போடப்பட்டுள்ளது. மேலும் நன்மை தீமைகள் எல்லாம் கலங்காது ஒரே சீராக நடக்கும். நன்மையே நடக்க தீமையே நடக்க இரண்டும் கலந்து விளங்கும். ஆக பொதுவாக இந்த வருஷம் ஒரு நல்ல வருஷமாக தான் இருக்குது. பொதுவாக பார்த்தோமானால் இந்த வருஷத்தை, அதாவது விஸ்வா வருஷத்தில் பிறக்கிற குழந்தைகள் பார்த்தோமானால் நல்ல புதல்வர்களாக இருப்பார், நல்ல குழந்தைகளாக இருப்பார்கள். அவர்கள் வாழ்வு நல்லபடியாக அமையும், சிறந்த குணங்கள் உடையவர்களாக இருப்பார்கள். இவையெல்லாம் சிறப்பான குணங்கள். மேலும் சகல குணங்களில் அவர்கள் மேம்பட்டு விளங்குவார்கள். இந்த விஸ்வாவசு வருடத்தில் பிறக்கிற குழந்தைகள் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான வருடமாக இருக்கிறது. இப்போது இந்த வருஷம் எப்போது பிறக்கிறது என்று பார்ப்போம். அதாவது இந்த வருஷம் எப்போ பிறகுதுன்னா பங்குனி மாதம் முப்பத்து முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பதிமூணு நாலு இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இரவு மூணு இருபத்துக்கு இருபத்தி ஒன்று மாதம் பிறக்கிறது. அதாவது இது எப்படின்னா ஆங்கில மாதம் மாதிரி கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் கிடையாது. அந்த சூரியன் மேச ராசிக்குள்ளே என்டர் ஆகும்போது இந்த மாதம் இந்த வருஷ சித்திரை மாதம் பிறக்கும். அதுபோல் ரிஷப ராசியில் என்டர் ஆகும்போது வைகாசி மாதம். அதுபோல் மூணு இருபத்தொன்னுக்கு மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு கும்ப லக்னத்தில் பிறக்கிறது. மிக நல்ல, அதாவது பதினாலு, அதாவது காலை அதிகாலை இந்த பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு விளங்கும்படியாக சொல்லுகிறேன். பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மாதம் இந்த வருஷம் சித்திரை மாதம் பிறக்கிறது.
இப்படி இது ஒரு சிறப்பான குணங்கள். அதன் பிறகு பார்த்தோமானால் இந்த கிரகணங்கள் கேட்பார்கள். கிரகணங்கள் எத்தனைன்னு? கிரகணங்கள் வருஷந்தோறும் வழக்கம் போல் நாலு கிரகணங்கள் வரும். அதுபோல் இந்த வருஷம் நாலு கிரகணங்கள். அதில் ரெண்டு சந்திர கிரகணங்கள் மட்டும்தான் தெரியும், சூரிய கிரகணம் தெரியாது. அதன் பிறகு இந்த கிரகம் பயிற்சி கேட்பார்கள். என்னென்றால் கிரக பயிற்சின்னா குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி தான் கேட்பார்கள். அதை பற்றி பார்த்து விடலாம். இந்த வருஷம் குரு பயிற்சி பார்த்தோம்னா மே பதினாலாம் தேதி இரவு, புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தாறுக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதன் பிறகு சனி பயிற்சி இந்த வருஷம் முடிஞ்சது, கிடையாது. விஸ்வாவசு ஆண்டில் சனி பயிற்சி கிடையாது. வாக்கிய பஞ்சாங்கப்படி வரும் வச்சுக்கோங்க. ராகு கேது பயிற்சி பார்த்தோம்னா குரு பயிற்சி பதினாலு, ராகு கேது பயிற்சி பதினெட்டு, நாலே அஞ்சு நாலே நாட்கள் தான் வித்தியாசத்தில். வைகாசி மாதம் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தி எட்டுக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார்கள். இவை ரெண்டும் நிழல் கிரகங்கள். மேலும் இவை ரெண்டு ரெண்டு கிரகங்கள் எப்போதும் வக்ரகதி, அதாவது ஆன்டி கிளாக் வைஸில் தான் போகும். நேரில் மேசம் ரிஷபம் போகாது. ரிஷபம் மேசம் மீனம் அப்படியே தான் வரும். ஆன்டி கிளாக் வைஸில் இந்த ரெண்டு கிரகங்கள் சுற்றக்கூடியது. அதன் பிறகு மக்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடும், இந்த வருஷம் எப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, நல்ல செழிப்பாக இருக்குமா, வருமானம் எப்படி இருக்கும்னா நிறைய ஒரு ஒரு கேள்வி வருகிறது. அது என்னென்னா, அதற்கு இந்த ஆதாரம் ஆதாயம் விரயம் பார்க்க வேண்டும். ஆதாயம் எப்படி இருக்குன்னா, மொத்தமாக எல்லா ராசிக்கும் சேர்த்து ஆதாயம் பார்த்தால் அறுபத்தஞ்சு இருக்கிறது, விரயம் பார்த்தால் ஐம்பத்தொம்போது இருக்கிறது. ஆக மொத்தம் பார்த்தா ஆதாயத்தை விட விரயம் குறைவாக இருப்பதால் மக்களுக்கு வருமானத்தை விட செலவுகள் குறையும், நல்லபடியாக இருக்கும். இந்த வருஷம் இயற்கை நன்றாக இருக்கும். காற்று காலத்தில் காற்று நன்றாக அடிக்கும், மழை காலத்தில் நன்றாக மழை பொழியும். ஆரம்பத்தில் குறைவாக இருந்தாலும் கடைசி இறுதியில் மழை காலம் முடிவில் நன்றாக மழை பொழியும். அதன் பிறகு ஒரு முக்கியமான ஒரு மக்களுக்கு என்ன கவலைன்னா, கல்யாணமே ஆக மாட்டேன்றது என்னும் ஒரு கவலை இருக்கும் மக்களுக்கு. அப்படி இருக்கிற மக்களுக்கெல்லாம் இந்த வருஷம் எல்லா திருமணம் நடந்து விடும். எல்லாருக்கும் மேக்சிமம் திருமணம் ஆகாத எல்லோருக்கும் இந்த வருடம் திருமணம் முடிந்துவிடும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஆண்டு. அதன் பிறகு பார்த்தோமானால் இந்த குரு பகவான் இருக்கிறார் பார்த்தீங்களா. குரு பகவான் ரிஷபம் மிதுனம் கடகம் அதிசார கதிக்கு போகிறார். மிதுனத்திலிருந்து கடகம், கடகத்திலே இருந்து வக்கரகதியிலிருந்து மிதுனத்துக்கு வராரு. ஆரம்பத்தில் ரிஷபத்தில் இருக்கிறாரு. ஸோ அதனால் இந்த வருஷம் மூணு ராசிகளில் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி என்றால் அதிகாரகதி வக்கரகதி, பெயர்ச்சி கிடையாது. அதனால் இந்த வருஷம் என்னென்னா கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை வரும் வாழ்க்கையில். ஆனால் அந்த பிரச்சனைகள் தீர என்ன வழி என்றால், அதாவது தங்கள் குல தெய்வங்களை வணங்க வேண்டும், இஷ்ட தெய்வங்களை வணங்க வேண்டும், தான தர்மங்கள் செய்ய வேண்டும். இவை செய்தாலே போதும், அந்த பிரச்சனைகளும் சால்வ் ஆகிவிடும். ஒன்றும் பெரிதாகெல்லாம் பிரச்சனை கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனை எப்போதும் வரத்தான் செய்யும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான வருஷமாக இந்த வருஷம் அமைஞ்சிருக்கு. வெயில் காலம் வருது, அக்னி கத் கத்திரி வெயில். கத்திரி வெயில் சரியானபடி இந்த வருஷம் இருக்கும். நல்லா அதிகமான வெப்பமாக இருக்கும், அதிகமான காற்று வீசும். பிறகு தென்மேற்கு பருவமழை நன்றாக இருக்கும். தங்கம் வெள்ளி விலைகள்லாம் பார்த்தோமானால் ஓரளவு கட்டுக்குள்ளே இருக்கும். ரொம்ப விலை ஏறாது, விலையேற்றங்கள்லாம் ரொம்ப இருக்காது, லேசாக கொஞ்சம் இருக்கும். மற்றபடி விலைவாசியெல்லாம் உயர்ந்து கொண்டே இருக்கும். ஆக மொத்தம் எல்லா விலைவாசியும் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். மொத்தத்தில் பார்த்தோமானால் இந்த விஸ்வாவசு ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக எல்லோருக்கும் அமைந்துள்ளது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. மற்றபடி எல்லா போ நவநாயகர்கள் வழக்கம் போல தான் எல்லாமே உள்ளது. அதுபோல் கிரக பெயர்ச்சி, கிரகணங்கள் இதெல்லாம் பார்த்தா கூட நாலு சூரிய கிரகணங்கள் எல்லாம் பார்த்தாச்சு, ரெண்டு சந்திர கிரகணம், சந்திர கிரகணம் தான் தெரியும். மற்றபடி ஒரு குறைவும் இல்லாமல் இந்த வருடம் அமைந்துள்ளது. யாருக்கும் எந்த குறைவும் இல்லை. திருக்கணித பஞ்சாங்கப்படி கிடையாது, அது நான் முதலே சொல்லிட்டேன். எல்லாமே இந்த வருஷம் மொத்தத்தில் ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த விஸ்வாவசு வருடம் அமைந்துள்ளது. ஆரம்பமே நன்றாக உங்களுக்கு நல்ல பிரம்ம முகூர்த்தத்தில் தான் உங்களுக்கு மா வருஷமே பிறக்கிறது. ஆக இதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். அன்றைய தினம் நாம் கோயிலுக்கு சென்று பகவானை வழிபட்டு நாம் இந்த வருடம் நல்லா நன்றாக அமைய வேண்டும் என்று அவரிடம் வேண்டிக் கொண்டு வர வேண்டியது. நமக்கு எல்லாமே நல்லபடியாக இந்த வருடம் அமையும். மொத்தத்தில் மக்களின் வாழ்க்கை செழிப்பாக அமையும். அதன் பிறகு ஆதாயம் விரயம் பார்த்தாச்சு. அந்த ஆதாயம் அறுபத்தஞ்சு, எனவே வருமானம் அதிகமாகத்தான் இருக்கும். மொத்தத்தில் மக்களிடம் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். இது ஒரு சிறப்பான ஆண்டு. மங்களானி பவந்து.